ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று இரவுக்குள் உனக்கானது நல்லது நடக்கும். இந்த முருகப்பெருமானின் வாக்கை தவற விட்டு விடாதே என் செல்லமே. இதோ உனக்கான நல்லதொரு காலங்கள் காத்திருக்கிறது. இது ஒன்று போதும் அல்லவா? இந்த முருகப்பெருமானின் வாக்கு சொன்னது மாதிரி உனக்கானது எல்லாமே நடக்கப் போகிறது. பின் எதற்கு உனக்கு ஆறுதலான வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியம் இல்லை. இல்லாமல் நானே உன்கிட்ட வந்து உன் வேலை முடித்து தருகிறேன். அப்படி என்றால் இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் இனிமேல் தொடராது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும் காலம் இன்று இரவுக்குள் நடக்கத் துவங்கிவிடும். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து சேரப்போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தையும் காண்பாய். நடந்ததையே நினைத்து வருந்தி அழுதது போதும். நான் உனக்கு தரும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம்தான். உனக்கு வேண்டியதையெல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று இனி நீ யோசிக்க தேவையே இல்லை. ஆம் செல்லமே, உனக்கு வரவேண்டிய நேரத்தில் எல்லாம் நிச்சயமாக வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னுடன் இருப்பது இந்த முருகப்பெருமான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. இதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் நான் மாற்றி விடுவேன். கவலைப்படாதே. இனி நீ ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும். நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கப் போகிறது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். நிச்சயமாக உன் வாழ்வில் இனி என் அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையையும் உன் மனம் கோணாமல் இந்த முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகிறேன். வாழ்க்கை சுலபம் என்பது என்னமாய் நிறைந்திருக்க விஷயங்களில் கடினமான சவால்கள் உள்ளே நிறைந்திருக்கக்கூடும். இதுவே கடினம் என்ற விஷயங்களுக்குள்ளே சுலபம் என உன்னையே உனக்கு உணர்த்தும் வண்ணமாய் ஒரு விஷயம் நிறைந்திருக்கக்கூடும். ஆம் செல்லமே, கஷ்டம் என நீ உணரும் விஷயத்தில் உன்னுடைய பங்களிப்பு, உழைப்பு என உன்னிடத்தில் எல்லா வகை நேர்மறை விஷயங்களில் உன் புத்தியில் சங்கமித்திருப்பாய். ஆகவே இதுதான் வாழ்க்கை. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. நினைப்பதற்கும் நீ காரணமில்லை, நடப்பதற்கும் நீ காரணமில்லை. எல்லாம் ஏற்கனவே இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டதல்லவா? சில நிகழ்வுகள் கூறி புரிய வைக்கலாம், சில நிகழ்வுகளை கூறி புரிய வைக்கலாம், சில நிகழ்வுகளை உணர்த்திய தான் புரிய வைக்க முடியும். அதனால்தான் அவ்வாறு செய்தேன். தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அதே தவறை மீண்டும் செய்வதுதான் பெரிய தவறு. உன்னிடம் நான் 1000 முறை கூறியிருக்கலாம். இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் 1000 முறை சொல்லியிருப்பேன். ஆனால் உனக்கான நேரத்தில் சரியதான முடிவெடுப்பது உன் தலையெழுத்தின் பங்கான உன் விதிதான். ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. நினைத்த ஒன்றுமே நடக்கவில்லை என்றால் நீ நினைக்காத அளவுக்கு வாழ்வில் உனக்கான சந்தோஷமும் வெற்றியாய் அமையும் என்பதை மனதில் பதித்து வைத்துக்கொள். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அதை நடத்தி தருவேன். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கல்கள், தடைகள்கள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அத்தனை விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். ஏனென்றால் அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய் என் செல்லமே. இனி ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய் பார். இனி உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கிச் செல்லும் அம்பு போன்றது. ஏனென்றால் அம்பு திசை மாறி செல்லாது. அதே போலவே தான் உன் லட்சியமும். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் இந்த முருகப்பெருமானின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல. ஆகவே எதற்கும் பயப்படாதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். அதில் நிச்சயமாக அதில் நீ பிரகாசிக்க ஜொலிக்கப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. அதே போலத்தான் இன்னொன்றும் சொல்கிறேன். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது நீ யோசித்திருக்கிறாயா? அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையும் உணர்ந்திருக்க மாட்டாயே. வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். நீ நினைப்பவை எல்லாம் நல்லது இருக்கும், நல்லதும் இருக்கும், அதில் கெட்டதும் இருக்கும். அவைகள் எல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ திருப்தி அடைவாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் என்ற யோசனையே உனக்கு வராது. நீ உன் விருப்பங்களும் உன் கனவுகளும் உன் ஆசைகளும் உன் லட்சியங்களும் என்று வாழ்ந்தால் சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்வில் தனியாக இருப்பாய். ஓசை இல்லாத இசைக்கருவி போல. முதலில் ஏன் இப்படி என்னை படைத்து உள்ளீர்கள் என்று என்னிடம் முறையிடுவதை நிறுத்து.
உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது, ஆனால் அதை செயல்படுத்தத்தான் உனக்கு தெரியவில்லை. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்களாய் போய்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவை எது தேவையில்லாதது என்று பட்டியல் போட்டு கையில் வைத்துக்கொள். தேவையுள்ளவற்றை முன்னே நிறுத்து, அதற்கான முக்கியத்துவத்தை கொடு, அதற்காக உழைத்து போராடு. நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமாக திகழ்வாய். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன்னோடு தானே இருக்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன், இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்களும் துரோகங்களும் வஞ்சகங்களும் ஏழ்மைகளும் இன்னும் பல துயரங்களும் நீ வேண்டி இந்த முருகப்பெருமானை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய், சரிதானே? உன் மனதில் இருப்பதை அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். ஆகவே உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் அந்த இடத்தில் உன்னை கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இருப்பதை நீ உணர்கிறாய் அல்லவா? அத்தனையும் இந்த முருகப்பெருமான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். ஆகவே எந்த நேரத்திலும் நீ நம்பிக்கை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டு இருக்கும் என் லீலைகளை நிச்சயமாக உணர்வாய். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.